வரும் அக்டோபர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கி 13/10/2024 செவ்வாய் வரை, செவ்வாய்க்கிழமை இரவு வரை மிகச்சிறப்பாக நடைபெற இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினம் அருள்மிகு முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழா முன்னேற்பாடுகள் தொடர்பாகவும், தசரா குழுக்கள் செல்லும் வழி மற்றும் இதர செயல்பாடுகள் குறித்தும் ஆலோசனை கூட்டம் வரும் 13/9/2024, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று காலை 10:30 மணிக்கு திருச்செந்தூர் வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் திருச்செந்தூர் உதவி காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் தலைமையில் கோயில் அருள்மிகு முத்தாரம்மன் திருக்கோயில் அருகாமையில் அமைந்துள்ள சிவனணைந்த பெருமாள் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற உள்ளது. எனவே தசரா குழு நிர்வாகிகள் அனைவரும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களது ஆலோசனைகளையும் வழங்கலாம் என்று கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. 13/9/2024 வெள்ளிக்கிழமை அன்று கோவில் நிர்வாகம் மூலமாக மேற்கொள்ளப்படும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் அனைத்தும் திருவிழா நாட்களில் திருக்கோவிலுக்கு வரும் தசரா குழுக்களையும் கட்டுப்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.